ஹாய், இன்றைக்கி நம்ம கீர்த்தி கிச்சனில் கோதுமை ரவை உப்புமா தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா செவந்து வரணும். இப்போ பருப்பு நல்லா செவந்துருச்சு. நம்ம நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இப்போ வெங்காயம் வதங்கின உடனே நாலு தக்காளி பழம் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடணும். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கப் கோதுமை ரவைக்கு ரெண்டு கப் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ காயெல்லாம் சேர்த்துடலாம். பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு இதெல்லாம் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதித்த உடனே நறுக்கி வச்சிருக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற கோதுமை ரவையும் இதில் சேர்த்து நல்லா ஒத்தாப்பில் கலந்து விட்டுடலாம். இந்தமாரி நல்லா ஒத்தாப்பில் கலந்து விட்டுட்டு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதில் நம்ம கரம் மசாலா ஒரு ஃப்ளேவருக்கோசரம் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா கரம் மசாலா போடாமல் கூட பண்ணலாம் நீங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். மேலே ஒரு வெயிட் வச்சுக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம் நம்ம உப்புமாவை. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்மளுடைய கோதுமை ரவை உப்புமா. உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் கண்டிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும். கோதுமை ரவை பிடிக்கலன்னு சொல்கிற குழந்தைங்க கூட கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.